வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
ஐயம் கிளிய சபரியங்காலகனே போற்றி. மனோன்மணியே மாதாங்கி சர்வபூரணி போற்றி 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 உன் பொன்னடி போற்றி. என் தேவாதி தேவன சூரிய தேவனே உன் பாதமே போற்றி போற்றி. ஓ மரகர மகா தேவா. தாயே தர்ம தேவதையே, அதவனாகி கதிரவனே, உங்கள் திருவடிக்கு சரணம். நாளை நடக்கிற ரணகளத்தில் எதிரியாகி அர்ஜுனனை வெல்ல வேண்டும், பாண்டவரை கொண்டு குவிக்க வேண்டும். 17ஆம் நாள் சண்டையில் எனக்கே வெற்றி கிடைக்க வேண்டும். வாழ்த்து வரம் கொடுப்பார் தாயே தர்ம தேவதையே, சூரிய தேவனையே போற்றி. பாண்டவர் தாய், என் பகைவனின் தாய், ஆற்றங்கரையோரத்தில் யாருமே இல்ல வேளையில் சூரிய ஒளியின் முகத்தில் படுகிறது என்று சொல்லி பாசத்தோடு ஆடைய மறைக்க வந்திருக்கும் பாண்டவர் தாயே, தெரியும், எனக்கு தெரியும். 1 முதல் 16 தினங்களாக உன் மக்களாகிய பாண்டவர்கள் போரை பற்றி தெரியாத அப்பாவிகளை கொன்று குவித்திருக்கிறார்கள். 17ஆம் நாள் சண்டையில் இந்த கர்ணனை எதிர்கொள்ள போகிறார்கள். கர்ணனாகப்பட்டவன் மக்களாகிய பாண்டவரை கொன்று விடுவார். நாளை என் மக்களாகிய பாண்டவரை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி உயிர் பிச்சை கேட்க வந்திருக்கு பாண்டவர் தாயே, வரச்சொல். முடிந்தால் உன் மக்களாகிய பாண்டவர் வரச்சொல். மலையோடு மலை மோதல் போல் இருக்கட்டும். இந்த கர்ணனா இல்ல உன் பிள்ளைகளாகிய பாண்டவர்களா? வரச்சொல். எதிரியின் தாய் என்று வந்த போதிலும் நமக்கு இருப்பிடத்தை தேடி வந்திருக்கார்கள். யாது விஷயம் என்று தெரியவில்லை. அவசரத்தில் ஆத்திரத்தில் வந்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் பாண்டவர் தாயே. உங்களை ஒன்று கேட்கட்டுமா? பாண்டவர் தாயே,
அம்மா, என் பகைவழி தாயே, தேடி வந்தது என்னம்மா? ஆண்டவர் தாயே, தேடி வந்தது என்னம்மா? பாண்டவரின் தாயே, என் பகைவனின் தாய் அல்லவாடி. ஆற்றங்கரை ஓரத்தில் யாருமே இல்லாத வேலையில் இந்த கர்ணனை தேடி வந்திருக்கின்றாயே, உனக்கு என்ன வேண்டும்?
மகனே கண்ணா, கண்ணே பெத்த தாய முன்ன வைத்து
நீ எனக்கு பெற்ற தாயா?
மகனே பாண்டவரி தாயன்றே. கண்ணே உன்னை பெற்றதோரி தாயினானே.
என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
என்னை பெற்ற தாயா? ஆமாப்பா. மகனே, என் மகனே கண்ணராஜா, மகனே கண்ணா, பெத்த தாயை முன்ன வச்சு பாண்டவர் தாய் என்று உரைக்கிறீர்களே, உன்னை பெத்தவளும் நான் தான், பாண்டவரு பெத்த தாயும் நான் தான்ப்பா.
ஊர் அறிய உலகம் அறிய பாண்டவரை பெற்ற தாய் நீ, என்னை பெற்றது நீங்கள் தானா?
ஆமாப்பா.
என்ன விளையாட்டாக இருக்கிறது? என் எதிரிகளை பெற்றவன் நீ, என்னை எப்படி பெற்றிருக்க முடியும்?
கண்ணே, உன்னை நான் எப்படி ஈன்றெடுத்தேன் தெரியுமா?
என்னை எப்படி பெற்றெடுத்தாய்?
மகனே கர்ணா,
மோகனா, அவர் எழுப்பிடு.
கண்ண கஞ்சினாலோ
கேட்டுக்கோ, கேளு. கர்ணன் எப்படி பண்ணா கேளு, கேளு.
மகனே சிறு வயது எனக்கு அறியாதல்ல மகனே பருவத்தில கண்ண எனக்கு கொஞ்சம் நல்ல மகனே சிறு வயது எனக்கு குழந்தை நல்ல மகனே பருவத்தில மகனே
நிறுத்துங்கள்.
எனக்கு 5 சிறு வயது அறியா பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம், கண்ணி கழியவில்லை, கல்யாணம் ஆகவில்லை. இளம் பருவத்திலே உன்னை நான் பெற்றெடுத்தேன் கண்ணி.
உண்மையாக நிச்சயமாக கண்ணி கழியாமல் கல்யாணமாகாமல் 5 சிறுவது அரியா பருவத்தில் கொஞ்சம் சிறுவது குழந்தை பருவமாக இருக்கின்ற பொழுது அம்மா, கண்ணி கழியாமல் கல்யாணமாகாமல் ஒரு பெண்ணாகப்பட்டவள் எப்படி ஒரு குழந்தை பெற்றெடுக்க முடியும்?
உண்மைதான்ப்பா. ஆமாப்பா, உண்மைதான்ப்பா.
தெரியும்.
எந்த பெண்ணுமே அதாவது பருவம் உள்ள மங்கையாக வேண்டும், ஒரு ஆடவனை திருமணம் செய்ய வேண்டும். 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து பெற்றாதான் ஒரு குழந்தை பெற முடியும்.
உண்மை.
ஆனா
12 வருஷம் வனவாசத்தை காலம் கழித்தார்களே பாண்டவர்கள். ஒரு வருஷம் யாரு கண்ணுக்கும் தெரியாம மறைந்து வாழ்ந்தார்களே. அன்னவர்களை பெற்ற வல்லவா உங்களுக்கு நடிக்க சொல்லியா தர வேண்டும். கண்ணு கழியாமல் கல்யாணமாகாமல் ஒரு பெண்ணாக போட்டு எப்படி குழந்தை பெற்றிருக்க முடியும்?
உன்னை நான் எப்படி பெற்றேன் தெரியுமா? அந்த தூர்வாச சாபத்தானே
தூர்வாசனா?
கண்ணா உன்னையோ நான் பெற்றேன் கண்ணராஜா.
தூர்வாசர் வந்து விட்டாரையா? அப்படி
கண்ணா அந்த மாமுனி மந்திரத்தை கண்ணா உன்னை மகனாக நான் பெற்றேன் கண்ணராஜா.
அப்படியா?
எப்படி உன்னை நான் எப்படி பெற்றேன் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் எமது நாட்டுக்கு வந்தார்.
சரி.
என் தந்தையாகிய குந்தி மோகராஜனிடத்தில் உன் நாட்டிலே யாகம் செய்ய வேண்டும், தகுந்த பணிவிட வேலை செய்வதற்கு வேலைக்கு ஆள் தேவை என்று உரைத்தாராம்.
ஆஹா.
என் தந்தையாகிய அதாவது கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்.
ம். ஆ.
சாபத்துக்கு ஆளாயிட்டா என்ன செய்வதில் என் தந்தை குந்தி மகராஜன் மனம் கலங்கி நின்றார்.
ஆஹா. சரி.
நான் பாடசாலைக்கு சென்று அரண்மனைக்கு திரும்பினேன்.
ம்.
என் தந்தை முகத்தை பார்த்தேன்.
ஆ.
ஏன்பா வாடி இருக்க, என்ன விஷயம் என்று கேட்க, அம்மனே துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் யாகம் செய்ய வேண்டுமா, பணிவிட வேலை செய்வதற்கு ஆள் தேவை என்று கேட்கிறார் அம்மா.
ம். ம். ஆ. ம்.
நான் என்ன செய்வேன் என்று உரைத்தேன்.
சரி.
நான் சொன்னேன், அப்பா நான் ஒரு ஆணா பிறந்த தவந்தாலும் பெண்ணா பிறந்திருக்கிறேன், அந்த பணிவிடை வேலையை நான் செய்து முடிக்கிறேன்ப்பா அப்படி என்று சொல்ல, ஆமா.
ஆ. ஆமா. ஆ. நீங்க சொன்ன அப்புறம்
ஆனால் அந்த முனிவரகாகது யாகத்தில் அமர்ந்தார்.
ஆ.
பணிவிடை வேலை செய்து தவம் முடிஞ்சு பார்த்தார்.
சரி. ஆ.
எத்தனையோ இடத்துக்கு போனேன், ஆகையால் சாபத்துக்கு தான் ஆளாயிருக்காங்க.
ம். ஆ.
நீ ஒரு பெண்மணி அதாவது பணிவிடை வேலை செய்திருக்கியே, உனக்கு என்னம்மா வர வேணும் என்று கேட்டார்.
ஆ. சரி.
நான் மர்மமாக இருந்தேன்.
ஆ.
ஐந்து உபதேச மந்திரத்தை கொடுத்தார்.
ஆ.
ஆனால் அதை பெற்றுக்கொண்டு குளக்கரை சென்றேன், தானமானத்தை முடித்தேன்.
ஆ. சரி. ஏய்.
ஆகையால் கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை கண்டேன்.
ஆஹா.
அரண்மனைக்கு திரும்பி வந்து, ஆனால் அரண்மனையிலே அதாவது உப்புரிக்கு மாலி மேல பௌர்ணமி நிலா, இரவு நேரம், என் கண்ணுக்கு நித்திர வரவில்லை.
ஆ. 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 இரவு நேரம் உறக்கம் வரவில்லை.
இந்த மந்திரம் கொடுத்தாரே முனிவர், இது பலிக்குமா பலிக்காதா என்று ஒரு மந்திரத்தை எடுத்து ஓதினேன்.
ஆமா. உண்மையா பொய்யா? ஆ.
அது சூரியனுடைய மந்திரம்.
சரி.
ஆகையால் சூரிய பகவான் என் அருகிலே இரவு நேரத்திலே பிராமண அவதாரத்திலே வந்தார்.
ஆ
வந்தவுடனே நான் பயந்தேன்.
ஆ ம் ம்
அம்மனே, பயப்பட வேண்டாம். ஆகையால் இந்த மந்திர பிரகாரம் உன்னை நான் சேர வேண்டும்.
ஆ
அரியா பெண்ணை சேர்ந்த பாவம்.
ஆ
எப்படி
அரிய பெண்ணை சேர்ந்தால் பாவம்.
பாவம்? ஆகையால் அதாவது சேராவிட்டால் தூர்வாசனுடைய சாவு நேர்ந்து விடுமே அப்படி என்று சொல்ல, அப்பா
ஆ
அரியா பெண்ணை பருவமுள்ள மங்கையாக்கி என்னை
ஆ உங்களை அடேங்கப்பா.
சேர்த்து விட்டார் அப்பா.
பிறகு
உடனே ஒரு ஆண் குழந்தை, கண்ணு கழியவில்லை, கல்யாணம் ஆகவில்லை, இளம் பருவத்திலே ஒரு குழந்தை பெற்று விட்டுமே.
ஆஹா ஆ
நாடு அறிந்தால் என்ன சொல்லும், நகரம் அறிந்தால் என்ன சொல்லும், நாடு நமது தந்தை தலை குமிந்து நடப்பார்களே என்று கத்தினேன், கதறினேன்.
என்ன சொல்லும்? ஆ ஆஹா
ஆனால் சூரிய பகவான் சொன்னார், அம்மா, இது உன்னை என்ன தவிர்த்து யாருக்கும் தெரியாது, இது நம்மளோடியா இருக்கட்டும் அப்படின்னு கையை காட்டினார்.
ம் தெரியாது, இருக்கட்டும் ஆ ஆஹா
தங்க பெட்டி குழந்தையை வை என்று உரைத்தார்.
ஆ ஆ
பெட்டியில வைத்து எடுத்து ஆத்துல விடு என்று சொன்னார்.
சரி, ஆற்றிலே வெட்டி விட்டீர்கள்.
ஆத்துல விட்ட தப்பா உண்மைதான்.
பிறகு
அந்த ஆத்துல விட்ட குழந்தை நீதாப்பா.
ஆ எங்கப்பா, எத்தனையோ ஆண்டு காலத்து முன்பதாக நடந்த கதை. அன்று ஆற்றில் விட்ட குழந்தை நீதான் என்று உரைக்கின்றாயே. என் தாயே, ஆற்றில் விட்ட குழந்தை நீதான் என்று உரைக்கின்றாயே. ஆற்றிலே அலையோடு அலை மோதி அந்த குழந்தை மடிந்திருக்கலாம். ஆற்றிலே இருக்கிற உணவு மீன், அதாவது மீன் மச்சங்கள் உணவாக புசித்துக் கொண்டு தின்னிருக்கலாம். அந்த பச்சை இளம் குழந்தை அப்பொழுதே மடிந்திருக்கும். அன்றைய ஒரு காலத்தில் விட்ட குழந்தை நீதான் என்று எப்படி தாய் உங்களால் சொல்ல முடியும்?
எப்பா, அதாவது 1000 பசுவாட, அதாவது தன்னுடைய கண்ணு விட்டு துள்ளி ஓடினாலும் அந்த பசு அருந்து கொள்ளப்பா.
ஆஹா, அதாவது தாய் பாசம்.
ஆமா
சரி, அந்த குழந்தை நீதான் உரைக்கின்றாய், ஏற்றுக்கொள்கிறேன். அந்த குழந்தையின் திருமுகத்தை பார்த்திருக்கிறாயா?
பார்த்தப்பா,
ஏதாவது மச்சம் அடையாளம், எடுப்பான பார்வையா, துடிப்பான வார்த்தைகளா?
இருக்கப்பா. ஆஹா, இல்லப்பா, காதிலே கொண்டலம்
வேற இந்த குழந்தை அழகா பிறந்திருக்கிறது. பிறந்திருக்கும் குழந்தைக்கு காதிலே குண்டலம் போட்டு பார்க்கலாம் என்று போட்டதுண்டா தாயே?
இல்லப்பா.